கோவை வன உயிரின அருங்காட்சியகத்தை மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் பார்வையிட்டார். கோவை தடாகம் சாலையில் உள்ள மாநில வனப்பணிக்கான மத்திய உயர் பயிற்சியாக வளாகத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற ஆலோசனை குழு கூட்டத்தில் மத்திய சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் கலந்து கொண்டார். இக்கூட்டத்தில் மத்திய இணையமைச்சர் கீர்த்தி வர்தான் சிங் மற்றும் நாடாளுமன்ற ஆலோசனை குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் வன நிலப்பரப்பு பாதுகாப்பு தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் மற்றும் திட்டங்களின் நிலை குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. பின்னர் வன உயிரின அருங்காட்சியகத்தை மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். இதை அடுத்து வன மரபியல் மற்றும் மரம் வளர்ப்பு நிறுவன மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள அரங்கங்களை திறந்து வைத்து பார்வையிட்ட அமைச்சர் பூபேந்திர யாதவ் வேளாண் விஞ்ஞானிகளிடம் ஆலோசனை மேற்கொண்டார்.